இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அன்னையின் அன்பு பிள்ளைகளே, ஆண்டின் பொதுக்காலம் பதினைந்தாம் ஞாயிறில் காலடி எடுத்து வைக்க உதவிய எல்லாம் வல்ல ஆண்டவருக்கு நன்றி சொல்லி அன்னையின் பரிந்துரையோடு இந்த வாரம் முழுவதும் நாம் வாழ வரம் வேண்டி ஜெபித்து இந்த மறையுரைக்குள் நாம் செல்லுவோம். நீரும் போய் அவ்வாறே செய்யும் வாழ்வீர் என்ற ஒரு சிறிய தலைப்பை வைத்து இன்றைய நற்செய்தியின் மற்றும் மூன்று வாசகங்களையுமே இணைத்து இந்த மறையுரையை ஆற்ற விரும்புகிறேன். நற்செய்தியினுடைய பின்னணி: எருசலேம் நோக்கிய பயணத்தில் இயேசு தனது சீடர்களுக்கு கூறிய மற்றும் ஒரு சிறந்த பாடம் இன்றைய நற்செய்தி வாசகம். என்ன பாடம்? எல்லா எல்லைக்கோடுகளையும் கடந்து நற்செய்தியை செயல்படுத்த அழைக்கப்படுகிறோம். எல்லா எல்லைக்கோடுகளையும் என்ற வார்த்தை எங்கிருக்கிறது? இல்லையே என்று நீங்கள் நினைக்கலாம். முழு ஆன்மாவோடும் முழு இதயத்தோடும் முழு வலிமையோடும் என்று இந்த முழு முழு என்று அவர் சொல்லுகின்றது எல்லா எல்லைக்கோடுகளையும் கடந்து நற்செய்தியின் விழுமியங்களை செயல்படுத்த அழைக்கப்படுதல். சற்று விரிவாக பார்ப்போம். திருச்சட்ட அறிஞர் ஒருவர் இயேசுவை சோதிக்க, போதகரே, நிலைவாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். இயேசு அவருக்கு பதில் கூறுகிறார். அதாவது, கடவுளையும் மனிதரையும் அன்பு செய்யுங்கள் என்பதை அவருக்கு சுட்டி காட்டுகிறார். அவரும் அதை அவ்வாறே செய்வதாக சொல்லுகிறார். அவர் தான் நல்லவர் என்பதை காட்ட விரும்பியதற்காக இயேசு அவருக்கு ஒரு உளம் ஓமையை சொல்லுகிறார். அவருக்கு சொல்வதைப் போல தோன்றினாலும் அந்த ஓமை இங்கு இருக்கின்ற நம் அனைவருக்கும் இன்னும் பிற்காலத்தில் வரக்கூடியவர்களுக்கும் இது ஒரு அருமையான ஓமையாக இருக்கிறது. நல்ல சமாரியர் என்ற அந்த ஓமையை சொல்லுகிறார். டெக்னிக்கலான விளக்கங்கள் எதுவும் தராவிட்டாலும் யதார்த்தமாக இதை யார் படித்தாலும் மிக எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அருமையான உவமை இது. இந்த உவமையை சற்று நம்முடைய சமய பின்னணியிலே இதை சற்று அலசி பார்ப்போம். இதில் இரண்டு வாக்கியங்கள் நம் வாழ்க்கைக்கு மிக முக்கியமானவை. ஒன்று, அயலான் யார்? Who is my neighbor? இரண்டாவது, நிலைவாழ்வை பெற என்ன செய்ய வேண்டும்? What should I do to get eternal life? இந்த இரண்டும் தான் மையப்பொருள். ஒன்று, அயலான் யார்? கொலையும் செய்து குற்றுயிராய் கிடக்கின்ற ஒருவன் இருப்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார். கள்வர்களால் அடைக்கழிக்கப்பட்டு அங்கே குற்றுயிரும் குலையுயிருமாய் கிடக்கிறான் என்று சொல்லுகிறார். அந்த வழியாக யதார்த்தமாக சென்ற குருவும் பிறகு பணிக்கு சென்ற லேவியரும் அவரை பார்த்தும் பார்க்காதவாறு மறுபுறம் சென்று விட்டதாக சொல்லுகிறார். தீட்டுப்படாத கரங்களோடு இறை பணி ஆற்ற வேண்டும் என்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு இருந்திருக்கலாம். ஆனாலும் இந்த மனிதன் இப்படி இருக்கிறானே என்ற சிந்தனை கூட இல்லாமல் நின்று பார்த்து விட்டு சென்றிருந்தார்கள் என்று சொன்னால் கூட சற்று ஏதோ உதவி செய்ய ஆசைப்பட்டார்கள், ஆனால் செய்யாமல் போய்விட்டார்கள் என்று கூட நினைத்திருக்கலாம். ஆனால் அவர்கள் பார்த்தவுடனே இந்த பக்கம் திரும்பி வேறு பக்கம் சென்று விட்டார்கள். எவனா இருந்தால் எனக்கு என்ன, இதை போய் நான் ஏன் உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம். பிறகு சமாரியர் ஒருவர் வருவதாக இயேசு சொல்லுகிறார். அந்த சமாரியருடைய செயல்களை பட்டியலிட்டு சொல்லுகிறார். அந்த பட்டியலில் தான் நாம் முழு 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 என்று சொன்னோமே, அது மறைந்திருப்பதை காண வேண்டும். முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் என்ற அந்த எல்லைக்கோட்டை அவர் எப்படி தாண்டுகிறார், நாம் எப்படி தாண்ட வேண்டும், நாம் எப்படி அந்த எல்லைக்கோடுகளிலிருந்து வெளிவர வேண்டும், எது நம்மை அமுக்கி பிடிக்கிறதோ அது எதுவாக இருந்தாலும் அந்த மூட நம்பிக்கைகளிலிருந்தெல்லாம் வெளிவர வேண்டும் என்பதை ஆண்டவர் பட்டியலிட்டு சொல்லுகிறார். நான் அதை அப்படியே படிக்கிறேன் பாருங்கள். சமாரியர் ஒருவர் காணுகிறார், பரிவு கொள்கிறார், அவரை அணுகி காயங்களில் திராட்சை ரசமா திராட்சை ரசத்தையும் எண்ணெயையும் வார்த்து தான் பயணம் செய்த விலங்கின் மேல் ஏற்றி ஒரு சாவடிக்கு கொண்டு போய் அவரை கவனித்துக் கொள்கிறார். பட்டியலிட்டு சொல்லுகிறார். ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக அவர் அங்கேயே அவருக்கு திராட்சை ரசத்தை போட்டு எல்லாம் போட்டு ரைட்டுங்க முதலுதவி செஞ்சுட்டேன் போயிட்டு வாங்க என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் இன்னும் அதிகமாகவே செல்லுகிறார். மறுநாள் இரு தெனாரியத்தை எடுத்து சாவடி பொறுப்பாளரிடம் கொடுத்து, இதற்கு மேல் நீங்கள் செலவு செய்திருந்தால் நான் திரும்பி வருகின்ற பொழுது உங்களுக்கு கொடுத்து விடுகிறேன். ஆகவே இவருக்கு செய்ய வேண்டியது எதுவும் குறைவுபடாமல் செய்யுங்கள், இவருக்கு தேவையான அனைத்தையும் செய்யுங்கள், பணம் தேவை என்றால் நான் கண்டிப்பாக திருப்பி வருவேன், வருகின்ற பொழுது நான் தருவேன் என்று ஒரு யூதனை பார்த்து அந்த சாவடியில் இருக்கின்ற அந்த அவரிடம் இந்த யூதனுக்காக அவர் எல்லாம் செய்ததாக ஆண்டவர் சொல்லுகிறார். இங்குதான் இயேசு கூறுகின்ற அருமையான பாடத்தை நாம் பார்க்க வேண்டும். இங்குதான் நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டும், எப்படி வாழ்வு பெற முடியும், யார் அயலான் என்ற அந்த சூத்திரத்தை சொல்லுகிறார். இயேசு இங்கு கூறுவது ஒரு அறநெறி பாடம் அல்ல. It is not a moral lesson.
மாறாக நற்செய்தி விழுமியங்களின் செயல்பாடுகள், நற்செய்தியின் விழுமியங்களின் செயல்பாடுகள். It is not a moral lesson, but it is gospel in action. It is a challenge for discipleship. அவருடைய சீடராக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று நினைத்தால் இதை செய்ய வேண்டும். பற்றுறுதியோடு யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இந்த நல்ல காரியம் செய்ய வேண்டும். அதுதான் ஆண்டவர் அந்த சீடர்களுக்கு அன்று சொல்லி கொடுத்த பாடம். மக்கள் அதை எப்படி பேசுகிறார்கள் என்பது அல்ல, உதவி செய்ய வேண்டும் என்பதுதான் அவர் தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லித்தந்த ஒரு அருமையான காஸ்பிள் இன் ஆக்ஷன். ஆகவே வெறும் இரக்கத்தோடு ஐயையோ கீழே கிடக்குறீங்களே, யாரோ அவங்களை அடிச்சு போட்டு போயிட்டாங்களே என்று சொல்லுவது அல்ல வாழ்க்கை. அவருக்கு தேவையானதை பட்டியலிட்டு சொன்னேன் அல்லவா, அப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். இந்த நற்செய்தியை வெறும் இரக்கத்தின் செயல் என்று நாம் முடித்து விடுவது முறை அல்ல. தன்னை சார்ந்தவர்களுக்கும் தன்னோடு இருப்பவர்களுக்கும் உதவி செய்வதுதான் யூதர்களுடைய பழக்கம். இந்த யூதன் தான் படுத்து கிடக்கிறான் என்பது அவர்களுக்கு தெரிந்திருந்தும் தெரியாமல் போனார்கள். இருந்தாலும் தன்னுடைய யூதனுக்கு உதவி செய்திருக்க வேண்டும் என்று அவர்கள் பழ பழக்கப்பட்டிருக்கிறார்கள். எப்படி என்று சொல்லுகிறேன் பாருங்கள். ஒரு பத்து பேர் நடந்து போகிறப்ப ஒரு குழி இருந்துச்சுன்னா ஒரு யூதன், முன்னால் செல்லுகின்ற யூதன் பின்னால் வருகின்ற யூதனிடம் பார்த்து வாயா, குழி இருக்கு, பள்ளம் இருக்கு என்று சொல்ல வேண்டும். அவன் அடுத்தவனிடம் சொல்ல வேண்டும், பள்ளம் இருக்கு பார்த்து வாங்க, பள்ளம் இருக்கு பார்த்து வாங்கன்னு. அவனுக்கு பின்னால் யதார்த்தமாக வேறொரு புறவினத்தானோ அல்லது அவன் விரும்பாத ஒருவனோ வந்தால் இவன் அவனுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இவன் பள்ளத்தை கடந்து விட்டு அவன் பாட்டுக்கு செல்லலாம். வந்தவர் கவனிக்காமல் கீழே விழுந்தால் அது அவருடைய பொறுப்பு அல்ல, விழுந்தவர் தான் பொறுப்பு. கேட்டால் உனக்கு தான் கண்ணு இருக்குல்ல, தெரியுதில்ல பள்ளன்னு, பார்த்து வர வேண்டியதானே என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்கள் தங்களையே சுருக்கி கொண்டு தங்களுடைய மக்கள், தன்னுடைய இனம், என்னுடைய ஆள் எனக்கு வேண்டியவன் என்ற அந்த ஒரு குறுகிய வட்டத்திற்குள் வாழ்ந்தவர்கள். அதற்காகத்தான் இயேசு அந்த வட்டத்தை, அந்த மூட நம்பிக்கையை விளக்கி இன்னும் வெளியே வாருங்கள் என்று சொல்ல அருமையான ஒரு உவமையை நமக்கு சொல்லித் தருகிறார். இந்த மனநிலை நம்மிடமும் இருப்பதை நான் சொல்லாமலேயே நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். நம்முடைய உதவி, நம்முடைய அன்பு, நாம் செய்யக்கூடிய செயல்கள் யாரை சென்று சேர்கிறது என்று பாருங்கள். நமக்கு வேண்டியவர் என்றால் ஒரு கண்ணில் வெண்ணெய், இன்னொரு கண்ணில் சுண்ணாம்பு, இப்படி வாழ நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த அயலான் நமது வாழ்வில் நிறைய உண்டு. சாதிய பாகுபாடுகள், அயலான் எனக்கு வேண்டியவன், என்னுடைய மன, என்னுடைய ஜாதி, ஆகவே அப்படி சுருக்கி கொள்கிறோம்.
பொருளாதார பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் பிரித்து பார்க்கிறோம். பணம் இருந்தால் அவங்கள்ட்ட பேசுகிறோம். நம்முடைய சகோதரன் ஒருவன் பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டால் அவரிடம் செல்வதும் பார்ப்பதும் அவருக்கு உதவி செய்வதும் அவரோடு உறவாடுவதையும் குறைத்து கொள்கிறோம். பெண்ணடிமை, வேண்டியவன் என்ற பாகுபாடுகள் அயலான் நம்மிடம் ஏராளமாக பிரித்து வைத்திருக்கிறோம். அதே போன்றுதான் எருசலேமிலிருந்து எரிக்கோவுக்கு செல்லப்படுகின்ற சாலை ரோடும் நம்மிடம் இருக்கிறது. அயலான் இருக்கிறான், அதே போல அந்த பிரிக்கின்ற அந்த ரோ ரோடும் சாலையும் இருக்கிறது. நம் வாழ்வில் உண்டு உடைந்து போன குடும்பங்கள், அடிபட்ட அந்த மனிதரை போன்றுதான் உடைந்து போன குடும்பங்கள், ஒட்டாத உறவுகள், தடுமாறும் இளைஞர்கள், தாறுமாறாக ஓடும் நம் வாழ்க்கை, இவைகளெல்லாம் தடம் புரண்ட அடிபட்டு கிடந்த அந்த கள்வர்கள் கையில் மாட்டியவரை போன்ற ஒரு சூழல் நம் வாழ்விலும் உண்டா இல்லையா என்று பாருங்கள். எத்தனை பேரை எத்தனை முறை நாம் அடித்து நொறுக்குகிறோம். எருசலேமிலிருந்து எரிக்கோவுக்கு செல்லுகின்ற பாதை சாலை நம் வாழ்விலும் ஏராளமாக இருக்கிறது. ஆகவே இந்த சமாரியரை போல நாம் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இரண்டாவது கட்டத்திற்கு வருகிறோம். நீரும் போய் அவ்வாறே செய்யும் வாழ்வீர் என்று சொன்ன அந்த வாக்கியம் எதை சொல்லுகிறது? நமக்கு இது கொடுக்கப்பட்ட ஒரு சவால், பொறுப்பு, இது ஒரு பணி, it's a mission. வெறும் இரக்கம் காட்டுவதல்ல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னது. நான் சொன்னேன் இல்லையா, it's it's a challenge to the discipleship. துறவியாகவோ அல்லது ஆண்டவரை கண்டுபிடித்து வாழ்வதற்கு உள்ளவர்கள் செய்ய வேண்டிய ஆற்ற வேண்டிய ஒரு சவால். ஆகவே இந்த எருசலேம் ரோடும் அயலானும் நம் வாழ்வில் இருக்கிறார்கள். அதை உடைத்தெறிய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். மனிதன் மனிதம் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்களும் நானும் நினைத்தால் மனிதத்தை, மனிதர்களை வாழ வைக்க முடியும். இல்லை என்றால் நம் குடும்பத்திலேயே அயலான்களை நிறைய ஏற்படுத்த முடியும். நம் வீடே எரு எருசலேமிலிருந்து எரிக்கோவுக்கு செல்லுகின்ற பாதையைப் போல அடித்து நொறுக்கப்பட்டவர்களாக வாழுவோம். மகிழ்ச்சி மனநிறைவு இல்லாதவர்களாக இருப்போம். இப்படி வாழ முடியுமா என்று நீங்கள் கேட்கலாம். வாழ முடியும். It's a challenge. இதை நற்செய்தியை வாழ்வாக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவரது விருப்பம். வாழ்ந்தவர்கள் வேறு யாரும் ரொம்ப தூரத்துக்கு நான் போல, இப்பொழுது நாம் கேள்விப்பட்டு இறந்த, சமீபத்தில் இறந்த நம்முடைய ஸ்டேன்ஸ் சாமிகள் பழங்குடியினருக்காகவே வாழ்ந்தவர், அவர்களுக்காகவே தன்னை இழந்தவர் ஸ்டேன்ஸ் சாமிகள். வாழ முடியும், வாழ வேண்டும். அவருக்கு அயலான் யார் என்பது தெரிந்தது. இந்த ரோடு எவ்வளவு மோசமான ரோடு என்பதும் அவர் அறிந்திருந்தார். அதற்காகவே வாழ்ந்தார். இன்னும் ஒரு உண்மை நிகழ்ச்சியை சொல்லி உங்களுக்கு முடிக்கிறேன். கோவையிலே நல்லாயன் குருமடத்தில் இருந்த பொழுது அப்பொழுது இருந்த உயர் அதிகாரிகள் படிக்கின்ற மாணாக்கர்களை சிறைப்பணிக்காக கேட்ட பொழுது சரி என்று சொன்னார்கள். ஆகவே சிறைப்பணிக்காக போனோம். ஏறக்குறைய இரண்டு ஆண்டுகள் கோவை சிறையில் உள்ள அனைத்து உள் கைதிகள் எல்லோரையும் சந்தித்து பேசினோம். எல்லோரும் சொன்னது இதுதான்: ஒரு பொறியில நான் தப்பு பண்ணிட்டேன், ஒரு சின்ன செகண்ட்ல நான் அந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன், ஆகவே மனம் வருந்துகிறேன், எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று எல்லோரும் சொன்னார். உறவை மையப்படுத்தியே தங்கள் குற்றங்களை அவர்கள் நினைத்து வருந்தினார்கள். தான் செய்தது என்னுடைய உறவை, என்னுடைய வரட்டு கௌரவத்தால் நான் செய்த இந்த அநியாயம் எனக்கு ஒரு குற்றப்பழி உணர்வையும் சகிக்க முடியாத ஒரு செயலையும் தருகிறது என்று சொன்னார்கள். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான சகோதரிகளே, சகோதரர்களே, இதைத்தான் ஆண்டவர் இயேசு சவாலாக நமக்கு தருகிறார். உறவுகளை, மனிதத்தை வாழ வைக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இப்பொழுது சிறையிலிருந்து வெளிவந்தவர்கள் அன்று நடந்த நிகழ்வுகளை ஒரு சில நேரங்களிலே எங்களுக்கு தொலைபேசியிலே சொல்லி, அன்னைக்கு நீங்கள் செஞ்சதை இப்போ நாங்கள் நல்லா இருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். வாழ முடியும், வாழ வைக்க முடியும். யாக்கோபு எழுதிய திருமுகத்திலிருந்து உங்களுக்கு படிக்கிறேன். இரண்டாவது அதிகாரம் பதினைந்து பதினாறு. ஒரு சகோதரன் அல்லது ஒரு சகோதரி போதிய உடையும் அன்றாட உணவும் இல்லாதிருக்கும் போது அவர்கள் உடல் உடலுக்கு தேவையான எவற்றையும் கொடாமல் உங்களுள் ஒருவர் அவரை பார்த்து, நலமே சென்று வாருங்கள், குளிர் காய்ந்து கொள்ளுங்கள், பசியாற்றிக் கொள்ளுங்கள் என்பார் என்றால் அதனால் பயன் என்ன? அருமையான கேள்வி. ஒன்றுமே கொடுக்காம உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன், உங்களுக்காக நான் இது பண்ணுறேன் அது பண்ணுறேன் என்று சொல்லுவது தவறு. மீண்டும் எபேசியருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை படித்து முடிக்கிறேன். நாம் எல்லோரும் யார்? உயிர்ப்பின் மக்கள், உயிர்த்த ஆண்டவரை அறிந்தவர், நல்லவைகளை செய்ய வேண்டியவர்கள், தொடர்ந்து பயணிக்க வேண்டியவர்கள். ஏனெனில் நாம் கடவுளின் கை வேலைப்பாடு, நற்செயல்கள் புரிவதற்கென்றே கிறிஸ்து இயேசு வழியாய் படைக்கப்பட்டிருக்கிறோம். இவ்வாறு நற்செயல்கள் புரிந்து வாழும்படி கடவுள் முன்கூட்டியே ஏற்பாடு செய்திருக்கிறார். ஆகவே நீங்களும் நானும் மனிதத்தை காப்பதற்கு எல்லாம் செய்ய வேண்டும். யாரை கண்டும் எதை கண்டும் அஞ்ச வேண்டிய அவசியமில்லை. ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற வாழ்வு, அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்க தொடர்ந்து ஜெபிப்போம். கருவறை டு கல்லறை ஒரு முறைதான் வாழப்போகிறோம். இந்த ஒரு முறை வாழப்போகின்ற இந்த வாழ்விலே நம்முடைய குடும்பத்தில் யாரையும் அயலானாக, மனிதத்தை அயலானாக மாற்றாமல் கூடி சேர்ந்து வாழ கற்றுக்கொள்ளுவோம். நம்முடைய வீடுகளிலே எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு செல்லக்கூடிய அந்த கரடு முரடான பாதைகள் இல்லாமல் பார்த்து கொள்ளுவோம். ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற வாழ்விலே அனைவரையும் அன்பு செய்து மகிழ்வோடும் நிறைவோடும் வாழ அருள் வேண்டி தொடர்ந்து அன்னையிடம் ஜெபிப்போம். அந்த அன்னை தான் முன்மாதிரியான அன்னை. அந்த அன்னை இந்த ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற இந்த வாழ்வை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. வல்ல இறைவன் நல்லருள் பொழிவார். ஆமென்.